ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெளிநாடுகளில் புதினா, மல்லி மற்றும் கீரை வகைகளை எப்படி பாதுகாக்கிறாங்க, அதனுடைய பச்சைத்தன்மை மாறாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இது பார்த்திங்கன்னா எந்த நேரமும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ நாம் இதை எங்கே பார்க்க போகிறோம்னா, குவைத்தில் உள்ள சுகதா அப்படிங்கிற ஏரியா, சுகதாங்கிற ஏரியாவில் உள்ள ஜெமியா. ஜெமியான்னு சொன்னால் supermarket, அதாவது இங்கே உள்ள கவர்மெண்ட்டு நடத்துகிற supermarket. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு supermarket மாதிரி பெரிய ஒரு Mall மாதிரி வச்சுருப்பாங்க. அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அது கொஞ்சம் சின்னது பெருசுன்னு இருக்கும். அதில் வெளிப்புறத்தில் பார்த்திங்கன்னா மற்ற கடைகள், இதை தான் Mall னு சொல்லுவாங்க இங்கே, அதை வந்து ஜெமியான்னு சொல்லுவாங்க. மற்ற கடைகள் எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் பிள்ளைங்க விளையாடுறதுக்காக சில வசதிகள்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஈவினிங்கில் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து விட்டுட்டு அங்கே உள்ள ஹவுஸ் மேட்டுங்கெலாம் கொண்டு வந்து விட்டுட்டு விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாரு இங்கே உள்ள நேஷ்னாலிட்டி, அதை வந்து ஒருத்தர் தள்ளி கொண்டு போய்ட்டு அவங்க காரில் வைப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஜெமியாங்கிறது இருக்கும். இந்த ஜெமியாவுக்குள்ளே போய் தான் இப்போ நாம் அந்த கீரை வகைகளை எப்படி பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முத முதல்ல பார்க்குறவங்க, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே பாருங்கள், நீராவி மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது நீர் ஆவின்னா ஹீட்டாக வரதில்லை, கூலிங்காக அப்படியே ஏசி காற்று மாதிரி எந்த நேரமும் அது மேலே பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு குளிர்ந்த தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது அந்த கீரைகள்லாம் அப்படியே பாருங்கள், பச்சை பசேர்னு எப்படி இருக்குது, அப்படியே இப்போ தான் பறிச்சுட்டு வந்து வச்ச மாதிரி அப்படியே இருக்குது. இந்த மாதிரி முறையில் பாதுகாக்கிறாங்க. இது இல்லாமல் நார்மலாகவே ஏசி எல்லா இடத்துலையும் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த காய்கறிகளும் முட்டை கிட்டை எல்லாமே வந்து அந்த ஒரு லைட்டான ஏசி கூலிங்கில் தான் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை 330 ஃபில்ஸும் தேங்காய் 275 ஃபில்ஸும் Kuwait நாட்டு பணத்துக்கு காட்டுது. அதை நம்ம நாட்டுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை 80 ரூபாவும் தேங்காய் 75 ரூபா விற்கிது. பார்த்துக்கோங்க.
என்னடா ஒரு 100 கிராம் கருவேப்பிலை 80 ரூபா விற்கிது அப்படின்னு நினைக்கலாம். அதேமாதிரி தேங்காய் 75 ரூபா, டேங்கப்பா அப்படின்னு நினைக்கலாம். இது போல் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இங்கே உள்ள விலை நிலவரங்களை காண்பிக்கப்படும். Okay, bye, thank you for வாட்சிங்.